Gardening_Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இது வந்து ஒரு Awareness Video. ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் நான் ஒரு செல்லர்கிட்ட வாங்கின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கும் அதாவது என்னுடைய செடிகளுக்கும் ஃபேஸ்புக்குக்குமான உறவு வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 10 இயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் லாஸ்ட்டு ஒரு 2.5 வருஷமாக வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கிற செல்லர்ஸ் கிட்ட இருந்தும் நான் நிறைய செடிகள் வந்து வாங்கியிருக்கேன். பட் இப்படி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஃபேஸ் பண்ணுறது. இது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cosmos சீட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து மிக்ஸ்டு கலர்ஸ் தான் வந்து எல்லா இடங்களையும் கிடைக்கும். நான் சர்ச் பண்ண வரைக்கும் மிக்ஸ்டு கலர்ஸ் தான் இருந்தது. யார்கிட்டேயுமே இப்போதைக்கு தனித்தனி கலர்ஸ் வந்து அவைலபிள் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இவங்க கிட்ட வந்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இவங்க கிட்ட வந்து இந்த சேட் கான்வர்சேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்துட்டு நான் எனக்கு தனியாக தான் விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருப்பேன். இவங்கக்கிட்ட நிறைய பல்ப்ஸு, சீட்ஸ் இது எல்லாமே இவங்க வந்து சீட்ஸ், பல்ப்ஸ் இது மட்டும் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க. செடிகள், லைவ் பிளான்ஸ் எல்லாம் எதுவும் சேல் பண்ணல. பத்தாததுக்கு இந்த நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த சீட்ஸ் பற்றி விசாரிக்கும் போதே வந்துட்டு எல்லாமே கலந்து மிக்ஸ்டு சீட்ஸ் எல்லாம் இருக்குது, இது வந்து இவ்வளோ ரேட் வரும், இதெல்லாம் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஆஸ் யூஷுவல் மற்ற செல்லர்ஸ் மாதிரியே நிறையா விஷயங்கள்லாம் கேட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன சொன்னேன்னா, எனக்கு இந்த 4 கலர் வேணும், அதுவும் எனக்கு செப்ரேட்டாக வேணும் அப்படிங்கிறத இந்த சேட்டில் வந்து நான் நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து மிக்ஸ்டு வேண்டாம், செப்ரேட்டாக தான் வேணும் அப்படிங்கிறத. என்னுடைய தேவை வந்து cosmos சீட்ஸ் தனித்தனியாக தான் வேணும். மிக்ஸ்டு வேணும் அப்படின்னா நான் எந்த செல்லர்கிட்ட வேணாலும் நான் என்னுடைய ட்ரஸ்டட் செல்லர்ஸ்கிட்டயே நான் வந்து வாங்கியிருப்பேன். இவங்கக்கிட்ட டிஸ்பேச் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் வந்து நான் லீவில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் அதனால் சொன்னேன், கொஞ்சம் லேட்டாக டிஸ்பேச் பண்ணுங்கள் நான் வந்ததுக்கப்புறம் அப்படின்ட்டு. இல்லை இல்லை நான் அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னாங்க. நான் 3 டேஸ் லீவில் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் கொரியர் வரல. நெக்ஸ்ட் டே தான் வந்து எனக்கு வந்துச்சு. ஓப்பன் பண்ணி காட்ஸ் கிரேஸ் வந்து நான் வந்ததுக்கப்புறம் வந்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ரெண்டே ரெண்டு பேக்கெட் தான் இருந்தது. அதை நான் வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தேன், இந்த மாதிரி 2 பேக்கெட்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, ஓ மிஸ்ட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. மிஸ் ஆயிருக்கும், ஐ சென்ட் ரெகுலர் டே அப்படின்னு போட்டிருந்தாங்க. மீன்ஸ் அவங்க ரெகுலராக சென்ட் பண்ணுற மாதிரி சென்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு அப்போ அந்த புரியல அந்த வார்த்தைக்கான அர்த்தம். அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், அவங்க மிஸ்டுன்னு போட்டதுனால நான் சென்ட் அகெயின், நான் வந்து மறுபடியும் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அதில் வந்து என்னமோ தெரில, அந்த டைம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ மிஸ்ட் அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன சொன்னேன்னா, அப்போ ஓகே அந்த ரெண்டுத்துக்குமானது ரீஃபண்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி சொன்னேன். உடனே வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து வீடியோ எடுத்து நான் வந்து உனக்கு சென்ட் பண்ணுறேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நீ வீடியோ எடுத்து அனுப்பு, எவ்வளோ விதைகள் இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி, நான் வீடியோ எடுத்து அனுப்பிச்சேன். இவங்க என்ன கவுண்டில் 75 ருபீஸுக்கு கொடுப்பாங்க வைப்பாங்கிற டீட்டெயிலாம் எனக்கு தெரியாது. ஸோ நான் வீடியோ எடுத்து அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து உனக்கு எக்ஸ்ட்ரா சீட்ஸ் தான் அனுப்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இல்லைங்க ஒரு ரெண்டையுமே ஒரே கவரில் போட்டுட்டாங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா கூட ஓகே. நான் வந்து உனக்கு எக்ஸ்ட்ரா சீட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், நீ இப்போ என்னடானா நிறைய கொஷின் கேட்டுட்ருக்க. அதுக்கப்புறம் ஏதோ நிறைய சொல்லியிருந்தாங்க.
இப்போ வந்து ரீஃபண்ட் வேறு கேட்டுட்ருக்க அப்படின்னோடனே தான் எனக்கு வந்து அந்த இடத்துல கோவம் வந்துருச்சு. அதாவது நான் கேட்டது செப்பரேட் சீட்ஸ். என்னுடைய தேவை என்ன, நான் காசு கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு சீடுக்கும் 75 ருபீஸ் நான் கொடுத்துருக்கேன். நான் அதுதான் வேணும்னு கேட்டிருக்கேன். உங்களால் அதை செல் பண்ண முடியலன்னா முடியலன்னு சொல்லிடணும். இல்லை தப்பாக அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புங்க, நான் மாற்றி அனுப்புகிறேன்னாவது சொல்லியிருக்கணும். இல்லையா ஓகே நான் அந்த 2 சீட்ஸ்க்கான ரீஃபண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவங்க வந்து நான் ரெண்டையுமே கலந்து போட்டுட்டேங்க, சாரி அதில் 2 கலர்ஸுமே இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட நான் வந்து மோஸ்ட்லி வந்து நான் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஆள் தான். ஏன்னா அவங்க சைடில் இருக்கிற பேர்டனையும் நான் புரிஞ்சுக்கக்கூடிய ஆள் தான். ஸோ அப்படி இருக்கிற என்கிட்டயே வந்து அவங்க ரொம்ப ஹார்ஷாக வந்துட்டு இந்த மாதிரி ரிப்ளை பண்ண உடனே நான் திருப்பி கேட்டேன். நான் கேட்டது வந்து செப்பரேட் சீட்ஸ், உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா சீட்ஸ் நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு. சீட் பண்ணுறதுல 2 விதம் இருக்குது. ஒன்று காசு வாங்கிட்டு பொருளே அனுப்பாமல் இருக்கிறது, இன்னொன்று காசை வாங்கிட்டு ஏனோ தானோன்னு ஒரு பொருளை அனுப்புறது. இது வந்து ரெண்டாவது விதம். ஓகேங்களா? இன்னும் நிறைய டைப் ஆஃப் சீட்டிங்ஸ் இருக்குது, நான் இதில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் கான்வர்சேஷன்ஸ் போயிட்டு இருந்தோடனே அதுக்கப்புறம் இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. உன்ன மாதிரி ஆள்கள் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் பணம் வாங்கிட்டு எதையுமே கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது வந்து ஒரு சொல்லி வச்சுருந்தாங்க. இது என்ன சொல்ல வராங்கன்னா நியாயப்படுத்துகிறாங்க. ஃப்ராடாக, அதாவது பணம் வாங்கிட்டு ஏமாத்துறவங்கள வந்து நியாயப்படுத்துகிறாங்க. கேட்குற கொஷினுக்கு அவங்க ஒழுங்காக பதிலும் சொல்லலை. என்னை வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க மெசஞ்சரில். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பில் போயிட்டு கேட்டதுக்கு சடனாக அவங்க வந்து சொன்னது வந்து மென்டல்னு சொல்லிட்டு இன்னொரு அப்யூசிவான வேர்டும் சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நான் 4 கலரும் வந்து 2 பேக்கெட்டில் போட்டு கொடுத்தாச்சு, என்னோட வேலைக்காரங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன அதை விதைச்சா தான் தெரியும் 4 என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. பட் இதை வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் தேடிட்டுருக்கேன், எனக்கு அந்த இது கிடைச்சதுன்னா மேபி பண்ணலாம். எனக்கு அது வந்து ரொம்ப போயிட்டு அதில் உழண்டுட்டு இருக்கிறதுக்கு இப்போதைக்கு என்னால் முடியலை. பட் அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸ் ஆச்சும் கொடுக்கலாம், மற்றவங்க போய் விழுகாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக மெயினாக அந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த ப்ரொஃபைல் கவிதா கேஎன், கவிதா நித்திலன் அவங்களோட அந்த ஜிபே நம்பர் வந்துட்டு. ஸோ யாராவது சீட்ஸ், பல்ப்ஸ் அந்த மாதிரி பர்டிகுலராக வாங்குறீங்க, இந்த நேமில் வந்து சஜஷன் காமிக்குது அப்படின்னா தயவு செஞ்சு போய் ஏமாற வேண்டாம். மோஸ்ட்லி ரேட்டிங்ஸும் வந்து நான் பார்க்கல அந்த டைமில். எல்லாமே வந்து சிங்கிள் ரேட்டிங்கில் தான் இருந்துச்சு. யாரோ ஒருத்தங்க தான் வந்து 5 ரேட்டிங்ஸ் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். உண்மையை சொல்லணுன்னா இந்த சேட் கான்வர்சேஷன் இதெல்லாம் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு, ரொம்ப ஹர்ட்டிங்காகவும் இருந்துச்சு. காசும் கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், திட்டு வாங்கியாச்சு. பட் என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து இல்லை போடு, மற்றவங்களுக்கு அவேர்னஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இதை போட்டிருக்கேன். பட் ரியலி வந்து எனக்கு இது சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை போடுறதுக்கு. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹர்ட்டிங்கான ஒரு கான்வர்சேஷன் என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு gardening பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேற ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன்.